நோவா தாத்தா பொழுது வயது நானூத்தி எண்பது ஆண்டுகள். ஆமா, நானூத்தி எண்பது ஆண்டுகள் வயோதிக தாத்தா. அவருக்கு மூன்று ஆண் பிள்ளைகள், சேம், காம், எஃபேத்து. மூன்று ஆண் பிள்ளைகள். எல்லோரும் கல்யாணம் ஆகிவிட்டது. பேரப்பிள்ளைகளும் இருக்கிறார்கள். நோவா தாத்தா நானூத்தி எண்பது ஆண்டிலிருந்து அறுநூறு ஆண்டுகள் வரை கப்பலை செய்கிறார். ஆண்டவர் அவர் ஒரு பெட்டகத்தை செய்ய சொன்னார். பெரிய மழையை வர வைக்கப் போகிறேன், பூமியெல்லாம் நீரினால் நிரப்பப்படும், உனது குடும்பத்தையும் விலங்குகளையும் தாவரங்களையும் நான் பாதுகாக்கப் போகிறேன், ஆகவே ஒரு பெட்டகத்தை செய் என்று சொல்லுகிறார். பல வேளைகளில் நாம் அதை கப்பல் என்று நினைத்துக் கொள்ளுகிறோம். ஏறக்குறைய டைட்டானிக் கப்பலிலே பாதி வரும் இந்த பெட்டகத்தின் அளவுகள். இறைவன் தான் அதனுடைய பொறியாளர். அவர்தான் சொல்லுகிறார், ஐநூறு அடி நீளம் இருக்க வேண்டும். டைட்டானிக் கப்பல் ஒன்பது நூறு அடிகள், நானூறு அடி ஜாஸ்தி டைட்டானிக், இது ஐநூறு அடிகள். எழுபத்தைந்து அடி அகலம் இருக்க வேண்டும், ஐம்பது அடி உயரம் இருக்க வேண்டும், ஒரே கதவு இருக்க வேண்டும். பாதுகாப்பு அம்சம் இது. ஒரே கதவு தான். நிறைய கதவு இருந்தால் விலங்குகள் எகிரி போனால் வாய்ப்பு இருக்கு. ஒரே கதவு. அதற்கு மூச்சு காற்று கொடுக்க மேல் தளத்திலே ஒன்றரை அடி ஓப்பனிங். கப்பல் முழுவதும் அங்குதான் ஜன்னல்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. கப்பல் மூன்று தளங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கீழ்த்தளம், நடுத்தளம், மேல்தளம். பாதி சைஸ் டைட்டானிக் என்று சொல்லலாம். கப்பலுக்கும் பெட்டகத்திற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. கப்பலில் என்ஜின்ஸ் இருக்கும், இயந்திரங்கள், பெரிய பெரிய இயந்திரங்கள். ஆனால் நோவா பெட்டகத்தில் இயந்திரங்கள் கிடையாது. கப்பலிலே எரிபொருள் இருக்கும், நிலக்கரி அல்லது பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் இருக்கும். ஆனால் நோவாவின் பெட்டகத்தில் எரிபொருள் கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு கப்பல் உருவாகின்றது. நூத்தி இருபது ஆண்டுகளாக செய்கிறார்கள். இவர் மட்டும் செய்யவில்லை, இவர்கள் பிள்ளைகள் மட்டும் செய்யவில்லை, அந்த ஊரில் இருந்த மக்களும் சேர்ந்து அந்த கப்பலை கட்டுகிறார்கள். முக்கியமான ஒரு மரத்தை காட்டுகிறார், கோஃபா என்று சொல்லக்கூடிய மரம், சைப்ரஸ் இன வகையைச் சேர்ந்த மரம் அது. அந்த மரத்திலிருந்து தான் நீ அந்த கப்பலை செய்ய வேண்டும்.